பொது தேர்தலில் பொதுமக்கள் திமுகவை விரோதம் செய்கிறார்கள். எப்படி லாலு பிரசாத்துக்கு எதிராக பீகாரில் இருந்தார்களோ, கொடூரமான குடும்ப ஆட்சி, அதை பற்றித்தான் பேசுகிறார்கள். அதைத்தான் Vijay அவர்களும் மன்னர் ஆட்சி என்று மறுவேடம் சொல்லுகிறார்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts. குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a G T promise.
எந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரசாந்த் கிஷோர் பாண்டே என்பவர் ஆட்சியில் அமர்த்தினாரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அவர் படுதோல்வி அடைந்து விட்டார். பீகார் தேர்தலில் பிரதமருடைய தாயாரை பற்றி கேலி செய்தார்கள். இன்று பாருங்கள், லாலு பிரசாத் யாதவ் குடும்பம் சிதறி சிதறி இருக்கிறது. திமுக இதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அமித்ஷா அவர்களுடைய அணுகுமுறையை பார்த்தால் அமித்ஷா ஒரு அக்ரஸிவாக இருப்பார், தீவிரமாக இருப்பார், பயங்கரமாக இருப்பார். பொது தேர்தலில் குடும்பத்தை பற்றி பேசாமல் கொள்கையை பற்றி பேசினால் வெற்றி கிடைக்கும் என்பதைத்தான் பீகார் தேர்தல் நிலைநிறுத்துகிறது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் அணுகுமுறை தீவிரமானது, பீகாரில் வன்முறையானது. அந்த வன்முறை இல்லாமல் ஒரு ரீகவுண்ட் இல்லைங்க சரவணகுமார். சீமாஞ்சல் என்ற இடத்தில் ஐம்பது பர்சன்ட் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அங்கு ஏழு பேர் பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. பீகார் பெண்மணிகள், முஸ்லிம் பெண்மணிகள், யாதவர்கள் கூட பிஜேபி ஓட் போட ஆரம்பிச்சுட்டாங்க. காரணம், பீகாரிகள் உழைப்பாளிகள். அந்த உழைப்பாளிகளை கேவலப்படுத்தக்கூடிய அளவிற்கு செய்தார்கள். லாலு பிரசாத் யாதவனுடைய தோல்வி அதுதான் மெயின் காரணம்.
ஆனா முப்பதாயிரம் ரூபாய் தருவேன்னு சொல்லி அரசு வேலை தருவேன்னு சொல்லியும் கூட ஜெயிக்க முடியலன்றது அப்ப எப்படியான ஒரு வீழ்ச்சியை காமிக்குது காங்கிரஸ்க்கும் அவங்க கூட்டணிக்கும்?
நம்பிக்கை இல்லை என்பதைத்தானே காண்பிக்கிறது. பீகார் தேர்தலுடைய அடித்தளம் சரவணகுமார், நம்பிக்கை நரேந்திர மோடி, நம்பிக்கை இல்லாமை தேஜஸ்வி யாதவ். அது தமிழகத்தின் முதல்வர் மீதும் குடும்பத்தின் மீதும் பிரதிபலிக்கும் என்பதைத்தான் Vijay சொல்றார். எடப்பாடி பழனிசாமி இருநூறு தொகுதிகளை சுத்திட்டு வந்துட்டார். Vijay நாலு இடம் போனார். இந்த ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய பொது வரவேற்பு அவ்வளவு கூட்டம். எதுக்காக அதை பிரேக் பண்ணணும் தானே கரூர்ல அடிச்சாங்க போட்டு. சிராக் பாஸ்வான், பிரசாந்த் கிஷோர், ஓவைசி இவர் மூணு பேருமே கண்டிப்பாக நான் சொல்லுகிறேன் பாஜகவிற்காக திரைமறைவில் மறைமுகமாக வேலை செய்தார்கள். பீகார் தேர்தல் தமிழகத்திற்கு கொடுக்கக்கூடிய பாடம், சிராக் பாஸ்வானை மனதில் வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை வேருடன் தூக்கி எறிய முடியும் என்று அமித்ஷாவினுடைய ஒரு சொல்லை Vijay அவர்கள் அணுகுவார்களே ஆனால்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபால் சார் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும், பேசலாம். சார் வணக்கம்.
நமஸ்காரம் சரவணன். சரவணன் நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார், இப்போ தமிழ்நாட்டு அரசியல் முன்ன கூட்டிலும் வந்து வேகம் எடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அதற்கு காரணமாக இருப்பது இந்த பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள். முதல்ல இந்த தே இந்த பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் சொல்வது என்ன தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்?
மு கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலினுக்கு ஒரு பாடம். அவர் பீகார் தேர்தலுக்கு முன்னதாக ஓட்டு சோரி என்று சொல்லக்கூடிய ஓட்டு திருட்டு ஒரு பயணத்தில் நடைபயணம் செய்தாரே, அந்த இடங்களில் எல்லாம் பாஜக வெற்றி பெற்று விட்டது. காங்கிரஸ் தேஜஸ்வி யாதவ் தோல்வியுற்றார். இரண்டாவதாக பீகாரிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்று கேட்டால், எந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரசாந்த் கிஷோர் பாண்டே என்பவர் ஆட்சியில் அமர்த்தினாரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அவர் படுதோல்வி அடைந்து விட்டார். மூன்றாவதாக சிராக் பாஸ்வான் என்று சொல்லக்கூடிய ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் அமோக வெற்றி பெற்றிருக்கிறார். முப்பத்தி இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றவர் இருபத்தி ரெண்டு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த மூன்றையும் வைத்து பார்த்தால் சரவணன், நான் Galatta நேயர்களுக்கு சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்று, திமுக இதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அமித்ஷா அவர்களுடைய அணுகுமுறையை பார்த்தால் அமித்ஷா ஒரு அக்ரஸிவாக இருப்பார், தீவிரமாக இருப்பார், பயங்கரமாக இருப்பார். சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் இறங்கிவிட்டால் ஜாதி மதம் என எங்கு ஒட்ட வேண்டும், எங்கு பிரிக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். காரணம், எட்டு வருடங்களாக தேர்தல் முறையை கையில் கண்டுபிடித்து விட்டார். இந்தியாவிலேயே சரவணகுமார் ஆறு மாசத்துல அஞ்சு தேர்தல் வருதுங்க. இப்ப பாருங்க, அடுத்தது பாம்பே முனிசிபல் எலெக்ஷன், அதுக்கு அடுத்தது Tamil Nadu, West Bengal, Kerala, like Puducherry. ஆக மொத்தம் திமுகவாகட்டும் மற்ற எந்த கட்சிகளாகட்டும் இந்தியாவில் பரபரப்பான சூழலில் அடிக்கடி தேர்தல் நடந்து கொண்டு வருவது ஜனநாயகத்தினுடைய வெற்றி. இதையெல்லாம் மனத்துக்குள் வைத்துக் கொண்டு தான் பாஜக டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் தன்னுடைய அரசியலை பொதுமக்களுக்கு சேவை செய்வது, தேர்தலில் வெற்றி பெறுவதை பற்றி குறிப்பிட்டது, அதை பாராட்ட வேண்டும் என்று பலர் நினைக்கிறார்கள் வட இந்தியாவில். அதைத்தான் தமிழகத்திற்கும் அதற்கும் ஒற்றுமையை பார்த்தால், கம்பாரிசன் பண்ணி பார்த்தால் கண்டிப்பாக திமுக, அதிமுக, Vijay போன்ற கட்சிகள் பாடம் கேட்டுக்கொள்ள வேண்டும் பாஜகவிடமிருந்து. அதுதான் பீகார் தேர்தல் வலியுறுத்துகிறது. பீகார் தேர்தலில் பிரதமருடைய தாயாரை பற்றி கேலி செய்தார்கள். இன்று பாருங்கள், லாலு பிரசாத் யாதவ் குடும்பம் சிதறி சிதறி இருக்கிறது.
திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் ஆர் ராஜா, முன்னாள் மந்திரி, எடப்பாடி பழனிசாமியுடைய அம்மாவை பற்றி கேலி செய்தார். திமுக வெற்றி பெற்றதை தவிர பொதுமக்களிடையே அது ஒரு ஆவேசத்தை உண்டாக்கி அதிமுகவிற்கு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு இடங்களை பெற்று தந்தது அந்த மாதிரியான வாக்கியங்கள். சோ ஆக மொத்தம் பொது தேர்தலில் குடும்பத்தை பற்றி பேசாமல் கொள்கையை பற்றி பேசினால் வெற்றி கிடைக்கும் என்பதைத்தான் பீகார் தேர்தல் நிலைநிறுத்துகிறது. சரவணன்,
அந்த வாக்கு திருட்டு குறித்தெல்லாம் பீகார்ல பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. இன்னும் சொல்ல போனா காசு கொடுத்து தான் ஜெயிச்சாங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் பெரிய ரோல் பிளே பண்ணுச்சு அப்படின்லாம் பேசப்பட்டது இல்லையா சார்? எது இம்பாக்ட்ஃபுல்லா இருந்தது பீகாரை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா அது தமிழ்நாட்டிலையும் அப்ளை ஆக போகுது இல்லையா?
தமிழ்நாடு வேறு பீகார் வேறு. பொது தேர்தலை பொறுத்த மட்டில் பீகாரில் இருப்பவர்கள் ஏழை எளிய மக்கள். தமிழ்நாடு அந்த மாதிரி கிடையாது. தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மிக மிக திறமையானவர்கள். தமிழ்நாடு போலீஸ் என்றால் ஸ்காட்லாந்து போலீஸுக்கு ஈக்குவல். அதே மாதிரி பீகாரிலும் பீமாரு ஸ்டேட் என்று சொல்வார்கள். பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் எல்லாம் போய் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி பீமாரு என்றால் வியாதியான இடம் என்று அர்த்தம் இந்தியில். ஸோ அந்த அன்புமணி ராமதாஸ் கூட அடிக்கடி சொல்வார், ஆஸ் ஹோனியன் ஹெல்த் மினிஸ்டர் இருந்தபோது, மன்மோகன் சிங் அரசாங்கத்தில் அவர் சுகாதார அமைச்சராக இருந்தபோது கூட அவர் சொல்லி இருக்கிறார், இது நோயுற்ற தேசங்கள் என்று. ஸோ அவர் அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுனுடைய அரசியல் அணுகுமுறை தீவிரமானது, பீகாரில் வன்முறையானது. அந்த வன்முறை இல்லாமல் சரவணகுமார், Galatta நேயர்களுக்கு ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு ரீகவுண்ட் இல்லைங்க சரவணகுமார், ஒரு வன்முறை இல்லைங்க.
ஓகே. ம்.
அது செய்து அது தமிழகத்திற்கும் பீகாருக்கும் இருக்கு. தமிழகத்தில் வன்முறை எப்பவுமே இருந்தது கிடையாது. ரீபோலிங் இருக்குமே தவிர வன்முறை கிடையாது. ஆனால் பீகாரில் வன்முறையை குறைத்தது தேர்தல் கமிஷன். அதற்கு காரணம் டி என் சேஷன் போன்ற முக்கியமான தேர்தல் அதிகாரிகள் தான் காரணமாக இருந்தார்கள். இருப்பினும் பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வங்கியை எப்படி பாஜகவும் நிதிஷ்குமாரும் கையாண்டார் என்றால், சரவணகுமார் ஒன்னே ஒன்று சொல்றேன், இருபது வருடங்களாக மூன்று தலைமையில் ஆட்சி அமைத்தார் நிதிஷ்குமார். லாலுவுடன் சரி, நரேந்திர மோடியுடன் சரி. இப்ப பாருங்க, கடந்த ஐந்து வருடங்களாக கொரோனாவுடைய தாக்கம் விரிந்த பிறகு இந்தியாவிலேயே அதிகமான மரணங்கள் பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும் தான் இருந்தது கொரோனா சமயத்தில். அதையெல்லாம் சரியாக கையாண்டதை தவிர பீகாரில் உள்ள, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அனைத்து இந்தியாவில் அனைத்து தமிழ்நாட்டில் கூட கோதுமை கொடுக்கறதை தவிர தமிழ்நாட்டில் அரிசி கொடுத்தது. ஏழை ஏழைகளுக்கு மாதத்திற்கு ஐந்து கிலோ இனாமாக அரிசி, உப்பு, பருப்பு, கோதுமை தந்து வருகிறார்கள். எண்ணெய் கூட.
இதே அம்மையார் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் ஆரம்பித்து வைத்ததை நரேந்திர மோடி அகில இந்திய அளவில் செய்தார். அதனால் தான் பாஜக பீகாரில் வெற்றி பெற்றது என்று நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். இரண்டாவதாக வீட்டுக்கு வீடு ஜல், ஜல் என்றால் தண்ணீர், குழாயில தண்ணி கொடுத்தார். மூன்றாவது குடியிருப்பு, நான்காவது கேஸ் சிலிண்டர் ஃப்ரீ, ஐந்தாவது மேலாக சொல்லுகிறேன் சரவணகுமார், பல விஷயங்களை Galatta நேயர்களுக்கு மூலமாக தமிழ்நாடு வேறு பீகார் வேறு என்று சொன்னாலும் ட்ரோன் என்று சொல்லக்கூடிய சிறு விமானத்திற்கு பயிற்சி கொடுத்து அதன் மூலமாக இரண்டு ஏக்கராக்கள் நான்கு ஏக்கராக்கள் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் விவசாயிகளுக்கு ட்ரோன் மூலமாக விதைகளை விதைப்பது, உரங்களை தூவுவது, தண்ணீரை பாய்ச்சுவது போன்றதெல்லாம் ட்ரோன் தீதி என்று சொல்லுகிறார்கள். ட்ரோன் தங்கைமார்கள் அக்காமார்கள் என்று. இந்த ஐந்தையும் செய்ததனால்தான் பாஜகவும் சரி நிதிஷ்குமாரும் சரி பீகாரில் வெற்றி பெற்றார்கள் என்பதைத்தான் நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். பீகார் தேர்தலை கடந்த முப்பது வருடங்களாக நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். இந்த முறை போக முடியவில்லை என்றால் வயதான காலத்தினால் இருக்கக்கூடிய தல நிலவரங்கள் நன்றாக தெரியும் சரவணகுமார். இந்த ஐந்து காரணங்கள் தான் பீகாரில் வெற்றி பெற்றது என்று நான் தாராளமாக சொல்ல முடியும். அதுதான் நரேந்திர மோடிக்கும் நிதிஷ்குமாருக்கும் கிடைத்த வெற்றி. போதாத குறைக்குங்க அப்போசிஷன் பார்ட்டிய ஜங்கிள் ராஜ் ஜங்கிள் ராஜ் சொல்லி காரணம் என்ன என்று கேட்டால் அங்க இருக்க ஒன்பது மகன் மகள்கள் லாலு பிரசாத் யாதவ், ஏழு பெண்கள் இரண்டு ஆண்கள். அந்த ஒன்பது பேரும் செய்த லூட்டி இருந்து பாருங்க, கடந்த இருபது வருடங்களாக அவர் பதவியில் கொண்டு வர முடியாது போயிடுச்சு. ஆஃப்டர் லாலு பிரசாத் யாதவ் ஒண்ணுமே பண்ண முடியல. லாலு பிரசாத் யாதவுக்கு மாபெரும் பக்க பலம் இருந்தது. ஜாதியை ஒன்று சேர்த்தார், எம் ஒய் முஸ்லீம்களையும் யாதவர்களையும் ஒன்று சேர்த்தார். இந்த வாட்டி அந்த முஸ்லீம் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு முஸ்லீம் பெண் வாக்காளர்கள் போட்டிருக்காங்க. காரணம் ட்ரிபிள் தலாக்கில் நல்ல இம்பாக்ட் இருந்ததுங்க அங்க பீகார். போதாத குறைக்கு சீமாஞ்சல் என்று சொல்ல பீகாரை ஐந்து பாகங்களாக பிரிக்கலாம். சீமாஞ்சல் என்ற இடத்தில் ஐம்பது பர்சன்ட் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அங்கு ஏழு பேர் பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. காரணம் பீகார் பெண்மணிகள், முஸ்லிம் பெண்மணிகள். யாதவர்கள் கூட பிஜேபி ஓட் போட ஆரம்பிச்சுட்டாங்க. காரணம் யாதவ குடும்பத்தில் அந்த ஜங்கல் ராஜ் என்பது அவர் லாலு பிரசாத் யாதவுடைய உடல்நிலை காரணமாக அவர் வெளியே வரவிட்டாலும் வராவிட்டாலும் அவருடைய பெரிய அண்ணன் தேஜ் பிரதாப் என்பவர் ஒரு ஹிந்துத்துவவாதி. அவர் தன்னை கிருஷ்ணராகவும் சம சிவபெருமானாகவும் இது வடிவம் அமைத்துக் கொண்டு பொது வழித்தளத்தில் இந்துவை பற்றி பேசுவார். காரணம் தேஜஸ்வி யாதவனுடைய மனைவி ஒரு கிறிஸ்துவர். அது அந்த குடும்பத்தில் ஏற்கப்படவில்லை. ராஜேஸ்வரி என்று பெயரை வைத்தாலும் அந்த அம்மையார் கோவாவிலிருந்து வந்தார். அதனாலதான் குடும்பம் பிரிஞ்சதுங்க. இன்னைக்கு பாருங்க, லாலு பிரசாத் யாதவுடைய குடும்பம் சதறி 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 போயிடுச்சுங்க. குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு அவங்களுக்கு சொத்து இருக்குங்க. அந்த சொத்துக்கு தான் பிரிக்கிறாங்க அப்படி என்பதுதான் என்னுடைய கருத்து. இதுதான் பீகாரில் கிடைத்த தோல்வி எதிர்கட்சிகளுக்கு. அதை போய் ராகுல் காந்தி போய் இது பண்ணார், உசுப்பி விட்டார். சோரி ஓகியா சோரி ஓகியா, திருடு போச்சு, ஓட்டு திருடு போச்சு. இப்ப பாருங்க, தேஜஸ்வி யாதவே சொல்றாரு, ராகுல் காந்தி வந்ததுனால தள்ள தள்ள அடிச்சுக்கிறாரு. ஓப்பனா அது ஹிந்தி தொலைக்காட்சிகளிலும் ஹிந்தி பத்திரிகைகளிலும் பிரபலமாக வந்தது. அது காரணம், பீகாரில் பொது நலங்களில் பல பீகாரிகள் தமிழ்நாடு, கேரளா, தம் கர்நாடகா இதெல்லாம் இருக்கிறார்கள். விவசாயம் செய்பவர்கள், தொழிற்குள்ளார்கள். எப்படி நம்ம பொன்முடியும் தயாநிதி மாறனும் வந்தான்னு சொன்னாங்க பாருங்க, அதெல்லாம் எதிர்த்தாக போனாலும் பீகாரிகள் உழைப்பாளிகள். அந்த உழைப்பாளிகளை கேவலப்படுத்தக்கூடிய அளவிற்கு செய்தார்கள். லாலு பிரசாத் யாதவனுடைய தோல்வி அதுதான் மெயின் காரணம்.
இப்போ அங்க இவங்க ஆப்போசிட்ல வந்து வெற்றி பெறுவதற்காக முப்பதாயிரம் நாங்க தரேன், குடும்பத்துல வந்து ஒருத்தருக்கு அரசு வேலை தர்றேன், இப்படியான பிரச்சாரங்கள்லாம் முன்னெடுக்கப்பட்டுச்சு. ஆனாலும் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு மாபெரும் வெற்றியா இருந்தது. குறிப்பாக பெண்களுடைய வாக்கு அப்படின்றது அதிகப்படியான வெற்றிக்கு காரணமா மாறி இருக்கு அப்படின்றாங்க சார். ஆனா முப்பதாயிரம் ரூபாய் தருவேன்னு சொல்லி அரசு வேலை தருவேன்னு சொல்லியும் கூட ஜெயிக்க முடியலன்றது அப்ப எப்படியான ஒரு வீழ்ச்சியை காமிக்குது காங்கிரஸ்க்கும் அவங்க கூட்டணிக்கும்?
நம்பிக்கை இல்லை என்பதைத்தானே காண்பிக்கிறது. பொதுமக்கள் லாலு பிரசாத் யாதவுடைய குடும்பத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தார்கள் என்பதைத்தான் காண்பிக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல போனால் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு பொது தேர்தல்களில் திமுக அமோக வெற்றி பெற்றது. சில வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் நகரசபை தேர்தலில் உள்ளப்பட. இப்ப பாருங்க, எட்டு கார்பரேஷன்ல மேயர் அவங்க ஆளுங்களே கொத்திக்கிறாங்க, கொட்டுக்கிறாங்க, செத்து போறாங்க, ஊருக்கு போறாங்க. மதுரை போன்ற இடங்களில் எல்லாம் நகராட்சிகள் நடக்க முடியவில்லை. பொது தேர்தலில் பொதுமக்கள் திமுகவை விரோதம் செய்கிறார்கள். எப்படி லாலு பிரசாத்துக்கு எதிராக பீகாரில் இருந்தார்களோ அதே மாதிரி இந்த குடும்ப ஆட்சி, அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்களே கொடூரமான குடும்ப ஆட்சி, அதை பற்றித்தான் பேசுகிறார்கள். அதைத்தான் Vijay அவர்களும் மன்னர் ஆட்சி என்று மறுவேடம் சொல்லுகிறார். இதுதான் பொதுமக்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்க முப்பதாயிரம் ரூபாய் தரேன், ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னா கூட நீட்டு தேர்தல முதல்ல ரகசியமா கைது போட்டு ஒண்ணுமே ஆகல. பெட்ரோல் விலை குறைக்கிறாங்கன்னா, டீசல் விலை குறைக்கிறாங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இது வாக்குறுதிகளை கொடுத்து ஒண்ணுமே பண்ணல. அதை கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களே சொல்றாங்க. ஆக மொத்தம் பொதுமக்கள் நம்பிக்கை எதிர்பார்க்கிறார்கள். பீகார் தேர்தலுடைய அடித்தளம் சரவணகுமார் நம்பிக்கை நரேந்திர மோடி, நம்பிக்கை இல்லாமை தேஜஸ்வி யாதவ். அதே மாதிரி தமிழகத்தில் நம்பிக்கை இல்லை என்று சொல்லலாம், அடித்து போட்டு சொல்லலாம் திமுக மீது. உதாரணத்திற்கு பல வாக்குறுதிகளை சொன்னாலும் பொதுமக்களிடையே போதைப் பொருட்கள், சாராயம், வீட்டுக்கு வீடு அடிக்கிறது, சற்று நொறுக்கிறது, இதெல்லாம் நீங்க என்னதான் சொல்லி பண்ணாலும் இதெல்லாம் மறக்க முடியாது. பொதுமக்களிடமிருந்து மறைக்கவும் முடியாது. ஒவ்வொரு மாவட்ட திமுக செயலாளர்களும் ஒவ்வொரு திமுக எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா, அதுதான் அமித்ஷா கையில ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க. அதான் தமிழ்நாட்டில் தேர்தலில் சொல்லுவாங்க, பார்த்துட்டேங்க. குறைஞ்சது ஐயாயிரம் கோடிங்க, மேக்சிமம் பத்தாயிரம் கோடிங்க. எப்படிங்க அது பணம் வந்தது? அதெல்லாம் தான் கண் உறுத்துங்க ஜனக்கு நடுவுல. பீகார்ல அதுதான் தெரிஞ்சுதுங்க வெளில, தேஜஸ்வி யாதவுக்கு மேல. அது தமிழகத்தின் முதல்வர் மீதும் குடும்பத்தின் மீதும் பிரதிபலிக்கும் என்பதைத்தான் Vijay சொல்றார், எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார். இதுதாங்க ரெண்டுத்துக்கும் வித்தியாசம்.
சரி, இப்போ பீகார்ல வந்து ஜங்கிள் ராஜ் அப்படின்ற பிரச்சாரமும், தமிழ்நாட்டுல வந்து இங்க குடும்ப ஆட்சி இல்ல குடும்ப கட்சி அப்படின்னு பேசப்படுறதும், அங்க வலுவா ஜங்கிள் ராஜ் வேண்டான்ற ஒரு மனநிலை இருந்ததுன்றதை புரிஞ்சுக்க முடியுது. இங்க அந்த அளவுக்கு ஒரு வலுவான மனநிலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது பொதுமக்களுடைய எதிர்ப்பை பார்த்தால் அதுக்கு அளவுகோல் வந்து இரண்டு சரவணகுமார். என்னுடைய அறுபது வருட அனுபவத்தில் நான் சொல்லுவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ஜா ராமபத்ரன் அண்ணாதுரை அவர்கள், ராஜாஜி அவர்கள், காயிதே மில்லத் அவர்களை ஒருங்கிணைத்தார். அவர் சுதந்திர கட்சியில் இருந்தார். என்னுடைய தகவல் எங்க தகப்பனார் அவர் ராஜாஜியிடம் பணிபுரிந்தவர். அப்பொழுதிருந்து நான் தமிழக அரசியலை பார்க்கிறேன். அப்பொழுது இருந்த நிலைமை வேறு, இப்பொழுது இருக்கிற நிலைமை வேறு. தாங்கள் கூறினீர்கள் குடும்ப ஆட்சி, மன்னர் ஆட்சி, கொடூர ஆட்சி எல்லாம் சொல்லி. இன்னைக்கு பாருங்க, திமுக வச்சிருந்தீங்கன்னா இப்ப அதிமுக இருந்து வந்து அதிகமா பேர் இருக்காங்க. இப்ப எல்லாருமே சேர்த்துக்கிறார். இதெல்லாம் திமுக அடிப்பட்ட திமுக காரனுக்கு பிடிக்கவே இல்லைங்க சரவணகுமார். சில எம்பிக்கள், மூத்த எம்பிக்கள் என்னிடம் ஓப்பனாவே சொல்றாங்க, இது வந்து நிறைய தெலுங்கு காரனை கொண்டுட்டாரு உள்ள, நிறைய இதுவாக திராவிடம் இல்லை அப்படிலாம் ஒரு கன்ஃபெடரேஷன் வந்துருது. அதைத்தான் பழனிவேல் தியாகராஜன் பதவியேற்ற முன் சொன்னார், முப்பதாயிரம் கோடி சபரீசனுக்கும் உதயநிதிக்கும் இருக்கிறது என்று. இந்த வச்சுட்டுதான் உங்களுக்கு ஒரு ஃபண்டமெண்டல் டிஃபரன்ஸுங்க. இது வச்சுதான் தமிழ்நாட்டுல அடிப்பாங்க குடும்ப ஆட்சின்னு சொல்லிட்டு. நீங்க பாருங்க, ஒரு அக்ரஷன் தீவிரமாக ஜங்கல் ராஜை பற்றி பீகாரில் பேசிய நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் குடும்ப ஆட்சியை பற்றி கார்னர் கார்னர் பேசப்படுறார் பாருங்க. அதுங்க வழிவகுத்துட்டார். பீகார் தேர்தல் வெற்றி பெற்ற பிறகு பாஜகவினுடைய தலைமை செயலகத்தில் நரேந்திர மோடி பேசும் பொழுது கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய குடும்ப ஆட்சியை பற்றி பேசினார். அதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருக்கும். நீங்க கேட்டீங்க அளவுகோல் என்னன்னுட்டு, நான் சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி இருநூறு தொகுதிகளை போ சுத்திட்டு வந்துட்டார். இன்னும் முப்பது முப்பத்தஞ்சு போனோம். Vijay நாலு இடம் போனார். இந்த ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய பொது வரவேற்பு அவ்வளவு கூட்டம்.
எதுக்காக? அதுதான் உங்களுக்கு தெர்மா உங்களுக்கு ஜுரம் இருந்ததுன்னா தெர்மாமீட்டர் வச்சா உங்களுக்கு நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோர்ல இருந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் டூலாம் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு பர்மா தெர்மாமீட்டர் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம், விஜயினுடைய சுற்றுப்பயணம் பொதுமக்கள் அதிகமாக வந்தது. அதை பிரேக் பண்ணணும் தானே கரூர்ல அடிச்சாங்க போட்டு. இதுதான் வித்தியாசம். அதை கண்டிப்பாக பாஜகவும் அதிமுகவும் செயல்படுத்திட்டார்கள். நாளை கோயம்புத்தூர் வரக்கூடிய பிரதமர் அவர்கள் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு இருப்பதாக டெல்லியில் செய்தி கேள்விப்படுகிறேன். ஒருவேளை அப்படி இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழைப்பு விட்டிருக்கிறார் ஜே பி நட்டா அவர்கள். நிதிஷ்குமாருடைய பதவி பிரமாணத்தில் சந்திரபாபு நாயுடு அருகே எடப்பாடி பழனிசாமி உட்கார வைக்க இருக்கிறார்கள். அல்லது தம்பிதுரை வருவார், அவர் பிஸியா இருந்தாலும் தம்பிதுரை வருவார். ஏ அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து செயல்பட்டால் கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு புது முயற்சி. நான் நேற்று கூட கேள்விப்பட்டேன், நான் ஐயா ஜி கே வாசன்கிட்ட வேற பேசினேன், அவரும் சொன்னார் நாங்கெல்லாம் பண்ணிட்டோம், தேமுதிக வந்துடும் நினைக்கிறேன்.
ம்.
இந்த காம்பினேஷன் வச்சுட்டீங்கன்னாலே உங்களுக்கு திமுக கொஞ்சம் அளந்துருங்க சரவணகுமார்.
Okay sir. Sir, இப்ப இந்த பீகார்ல இன்னுமே ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா பிரசாந்த் கிஷோர். ஏன்னா இப்ப நான் மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு பெரிய எழுச்சி அப்படின்றதெல்லாம் பேசினாலும் கூட ஒண்ணுமே இல்லை அப்படின்றதுதான் கடைசியில ரிசல்ட் சொன்னது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. எந்த அரசியல்வாதியும் தன்னுடைய பொதுமக்களுக்கு அவர் வந்து சுத்தாத ஊர் ரெண்டு வருஷமா ஊர் சுத்தினாருங்க. அவர் வந்து ஒரு மேற்குடி மக்களா இருப்பதனால்தான் அங்கு ஜாதி பிரச்சனை அவரை கீழே தள்ளிவிட்டார்கள் என்பது என்னுடைய கருத்துங்க.
ம். ஓகே.
பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஒரு பிராமணர். அவருக்கு செல்வாக்கு அங்க அங்க சில இடங்களில் அதிகமாக இருக்கும், சில இடங்களில் இருக்காது. அதுதான் பிரதிபலித்தது. ஆனால் பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு அவர்களுக்கு பல இளைஞர்கள் சப்போர்ட் செய்தார்கள். இப்போ நம்ம நீங்க கேட்ட கேள்வியை விட்டுட்டு ஒரு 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 ஸ்டெப் மேல போய் பண்ணீங்கன்னா, சிராக் பாஸ்வான், பிரசாந்த் கிஷோர் பாண்டே, அசதுதீன் ஓவைசி, இந்த மூணு பேரையும் நீங்க அனலைஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்க.
ம். ஓகே.
இரண்டு ஹைதராபாத்காரங்க, ஆந்திராக்காரங்க வந்து தேர்தலை குளறுபடி செய்தார்கள் பீகாரில். ஒரு ஆந்திராக்காரர் அசருதீன் ஓவைசி. அந்த ஓவைசி அவர்கள் ஆறு எம்எல்ஏக்களை பெற்றார். இன்னொரு ஆந்திராக்காரர் கிருஷ்ணா அல்லூரின்னு பேரு. அவர் ராகுல் காந்திக்கு மிக மிக நெருக்கமானவர், இந்த ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி அவர். அவர் வந்து ஒரு பெரிய பணக்காரர். எப்படி பணக்காரன்னு கேட்டீங்கன்னா, ஆந்திரால இருந்து வந்து பாம்பேல வேலை செஞ்சாரு. அவரே ஒரு திருமணங்களுக்கெல்லாம் இப்போ வெப்சைட் நடத்துறாரு, சாதி டாட் காம்னுட்டு. பல கோடி ரூபாய் சம்பாதித்தவர். அவரை போய் அப்சர்வரா போட்டார் ராகுல் காந்தி. அவர் என்ன பண்ணார் தெரியுமோ? எல்லா தொகுதிகளையும் சுத்தி பார்த்தார். ஆறு மாசமா போய் பார்த்துட்டு ஒரு ஐம்பது பேர் அறுபது பேருக்கு தேர்ந்தெடுத்தார், இவங்களுக்கெல்லாம் சீட் தரலான்னு. ராகுல் காந்தி ஒத்துன்னுட்டாரு. அந்த ஐம்பது பேர் அறுபது பேர் கிட்ட அஞ்சு அஞ்சு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி பணத்தை சாப்பிட்டார்.
அதனாலதான் பட்னா ஏர்போர்ட்ல அவர் இறங்கினோடனே அச்சாங்க பாருங்க, அவர் ஓட ஓட விரட்டினாங்க. அதெல்லாம் தொலைக்காட்சிகளில் பார்க்க முடிந்தது. எப்படி தமிழகத்தில் காங்கிரஸ் கூட்டம் சத்தியமூர்த்தி பவனில் நடந்தால் சேர்களும் நாற்காலிகளும் மேஜைகளும் பறக்குமோ அந்த மாதிரி ஏர்போர்ட்ல பண்ணி காமிச்சாங்க. This is a difference. அதனால சிராக் பாஸ்வான், பிரசாந்த் கிஷோர், ஓவைசி இந்த மூணு பேரும் செய்ததிலிருந்து ஒரு மாற்றங்களை கொடுத்தது.
ம்.
அது பாஜக தனக்கு சாதகமாக செய்து கொண்டது. நிதிஷ்குமார் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டார். இவர் மூணு பேருமே கண்டிப்பாக நான் சொல்லுகிறேன், பாஜகவிற்காக திரைமறைவில் மறைமுகமாக வேலை செய்தார்கள். அந்த மாதிரியான நிலைமை இப்ப பாருங்க. Vijay இருக்காரு, Vijay வந்து நான் சிராக் பாஸ்வானோட கம்பேர் பண்ணலாங்க.
ம்.
பிரசாந்த் கிஷோர் பாண்டேயால பண்ண முடியாது. காரணம், பிரசாந்த் கிஷோர் பாண்டே நூத்தி நாற்பது தொகுதி போட்டாரு இருநூத்தி நாற்பத்தி மூணுல, அவர் வெற்றி பெற்றது ஜீரோ.
ஓகே.
ஆனா சிராக் பாஸ்வான் இருபத்தி ஒன்பது சீட் கிடைச்சதுங்க, இருபத்தி ரெண்டுல ஜெயிச்சிருக்காரு, இருபத்தஞ்சுல ஜெயிச்சிருக்காருங்க.
ம்.
அப்ப ஸ்ட்ரைக் ரேட் பாருங்க, எயிட்டி பர்சன்ட் எடுத்து. அது மாதிரிதான் Vijayக்கு இருக்கும் தமிழ்நாட்டுல. எப்படி இரண்டாயிரத்தி இருபதில் தேஜஸ்வி யாதவ் நிதிஷ்குமாருடன் சண்டை போட்டுக் கொண்டிருந்த போது சிராக் பாஸ்வான் தனியே நின்று ஓட்டுகளை பிரித்தார். அதை அமித்ஷா புரிந்து கொண்டு அவரை ஒன்று சேர்த்தார் நிதிஷ்குமாருடன். சட்டு பூஜான்னு பேருங்க.
ம்.
தீபாவளியிலே நாலு நாள் கழிச்சு அந்த சட்டு பூஜாங்கிறது பீகார்ல அவ்வளோ பிரமாதமா பண்ணுவாங்க. எப்படி தமிழ்நாட்டுல பொங்கல் மாதிரியோ அது மாதிரிலாம் அந்த கிராமத்துல எல்லாம் நெருப்பு மிதி திருவிழான்னு இருக்கும் கிராமத்துக்கு அம்மன்கள், அந்த மாதிரி பெண்கள் பெண்கள் பண்ணக்கூடிய பண்டிகை அது.
ம்.
அந்த சட்டு பூஜால போய் இவர் நிறைய பண்ணாருங்க, நிதிஷ்குமாரும் தேஜஸ் சிராக் பாஸ்வானும் சேர்ந்துட்டு ஸ்ட்ரைக் ரேட் ஆச்சு.
ம். ம்.
அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுல Vijayங்க. என்னை பொறுத்து மட்டும் பீகார் தேர்தல் தமிழகத்திற்கு கொடுக்கக்கூடிய பாடம், சிராக் பாஸ்வானை மனதில் வைத்துக் கொண்டு Vijay அவர்கள் அணுகுவார்களே ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை வேருடன் தூக்கி எறிய முடியும் என்று அமித்ஷாவினுடைய ஒரு சொல்லை ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்க முடியும். அதற்கு அமித்ஷா கண்டிப்பாக பணிபுரிவார் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க.
M C R Pure Cotton Club, formals and casual shirts. குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.